நகைகள் மாயமாகி இருப்பதைக் கண்டு ரமேஷ் அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனே வீட்டில் இருந்த தனது 17 வயதான +2 படித்து வரும் மகளிடம் நகை எங்கே போனது என கேட்டிருக்கிறார். அதற்கு பம்மி பம்மி பதிலளித்த சிறுமி பாய் ஃப்ரெண்ட் என ரமேஷ் மகளிடம் கேட்க, சில மாதங்களுக்கு முன்பு அபிஷேக் என்ற இன்ஸ்டா ஐடி மூலம் தனக்கும் சக பள்ளி தோழிக்கும் அந்த நபர் அறிமுகமானதாக தெரிவித்துள்ளார். பின்னர் தன்னை காதலிப்பதாக தெரிவித்து அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு செய்ததாகவும் தன்னிடம் பணம் இல்லை என சாட்டிங்கில் சொன்னதற்கு வீட்டில் உள்ள நகைகளை எடுத்து உனது தோழியிடம் கொடு, நான் வாங்கிக் கொள்கிறேன் என கூறியதாகவும் சிறுமி தந்தையிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் மார்ச் மாதம் முதலே அந்த சிறுமி வீட்டில் இருந்த 60 சவரன் நகைகளை சிறிது சிறிதாக தோழி மூலம் கொடுத்து அனுப்பி வைத்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அதே பகுதியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவரின் மகளான அந்த பள்ளி தோழியிடம் ரமேஷ் விசாரித்திருக்கிறார். அதற்கு நகையை வாங்கிச் சென்ற நபர் பள்ளி பேருந்து நிறுத்தத்திற்கு ஹெல்மெட் அணிந்து பைக்கில் வருவார், அவரிடம் நான் நகையை கொடுப்பேன், மற்றபடி அந்த நபர் யார் என்றெல்லாம் தெரியாது என தெரிவித்துள்ளார். இதற்கிடையே பாலகிருஷ்ணன் தனது வீட்டு பீரோவில் 8 காப்பு, 2 செயின் என 15 சவர நகைகள் இருந்ததாகவும் இது உங்களுடையதா என ரமேஷிடம் காவல் நிலையத்தில் வைத்து ஒரு நிமிடம் தலை சுற்ற வைத்துள்ளது. அபிஷேக் என்ற போலி இன்ஸ்டா அக்கவுண்டை தான் தான் தயார் செய்து காதலன் போல பேசி நகைகளை வாங்கி வைத்துக் கொண்டதாக தோழி தெரிவித்திருக்கிறார். 17 வயதில் 60 சவர நகைகளை வாங்கும் அளவுக்கு என்ன பிரச்சனை என போலீசார் விசாரித்த போது இந்த திட்டத்திற்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே பள்ளி தோழியின் தாய் புஷ்பலதா என்பது தெரிய வந்துள்ளது. கூலி தொழில் செய்து வரும் பாலகிருஷ்ணாவால் அவரது மனைவி புஷ்பலதா பல சுய உதவி குழுக்களிலும் வங்கியிலும் பெற்ற கடனை திருப்பிக் கட்ட முடியாமல் கடன் சுமைக்கு ஆளாகி வந்ததாக கூற இதற்கிடையே விசாரணை முடிந்து மோசடி மாணவியும் தாயும் வீடு திரும்பிய நிலையில் எங்கு தங்களை போலீசார் கைது செய்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் கடந்த 9ஆம் தேதியன்று அந்த மாணவியும் தாயாரும் விஷ மருந்தி உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றிருக்கிறார்கள். இருவரையும் மீட்ட போலீசார் ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக கன்னியாகுமரி செய்தியாளர் கண்ணன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.